ஆண்டவர் சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகளுக்கு வேற ஒரு வேலை இருக்குது. பிடுங்க, கட்ட, இடிக்க, அழிக்க, கவிழ்க்க, கட்ட, நாட்ட, இவ்வளோ வேலை இருக்குதான். அப்ப சில காரியங்களை அப்படி பிடுங்கணும். ஏன்னா கர்த்தருக்கு இந்த பூமியை ஆயத்தப்படுத்தணும். இது ஒருவேளை ஒரு பக்கத்துல இருக்க கிரவுண்டு நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க கிரவுண்டை வாங்கிட்டோம், வாங்கிருவீங்க என்ன கொஞ்ச நாள் எல்லாத்தையுமே. கர்த்தர் நமக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இல்லாத இடம் என்னத்துக்குங்க சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு தானே எல்லாம். கர்த்தர் நமக்கு தான் உண்டாக்கி வைத்திருக்கிறார். இது நமக்கு வந்துருச்சு. இல்லை பக்கத்துல இந்த பக்கம் ஒரு இடம் வந்துருச்சு, யார் இடமோ தெரியல, சொல்லுகிறேன். நமக்கு ஒரு இடம் வந்துருச்சு. பாஸ்டர் நீங்க நடத்திக்கிங்க அப்படின்னு இந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வீங்க? முதல்ல அந்த இடத்தை சுற்றிலும் ஒரு காம்பவுண்ட் போடுவோம், ஒரு வேலி போடுவோம். அடுத்து என்ன செய்வோம்? மரமா வளர்ந்துருக்கு பாருங்க, முதல்ல இதெல்லாம் பிடுங்குவோம். அதை எப்படி வேரோட பிடுங்குவோம்? பிடுங்கி புல்டோசர் வைத்தோ அல்லது பொக்லைன் வச்சோ அதெல்லாம் அப்படி தோண்டி எடுப்போம். தோண்டி எடுத்து, ஏன்னா அந்த இடம் நமக்கு சமமாகணுமே. பள்ளங்கள் எல்லாம் தாழ்த்தப்படணும், பள்ளங்கள் எல்லாம் மேலே உயர்த்தப்படணும், மேடுகள் தாழ்த்தப்படணும், சமதளமாகணும். அப்பதானே ஒரு வேலை செய்யணும். அப்ப என்ன பாருங்க, இது முன்னால இதுவரை கவனிக்கப்படாம பாலடைந்து போனதுனால மரங்கள் முளைத்து, காட்டு மரங்கள் முளைத்து அது வேரூன்றி போயிருக்கு. இந்த உலகம் அதே மாதிரி தான். இன்னைக்கு சாத்தான் பல விஷ விதைகளை விதைத்து பல காரியங்கள் புரையோடி போயிருக்கிறது தேசத்துல. நம்ம இதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் முடிகிறதில்லை. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ரத்தம் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, மனுஷரால் கற்பிக்கப்பட்ட வீணான பாரம்பரியங்களிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கிற்றேன்னு சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய ரத்தம் பாவத்திலிருந்து மாத்திரம் உங்களை கழுவாது, மனுஷர் கற்பித்த வீணான பாரம்பரியம் இருக்கு பாருங்க, அதிலிருந்து உங்களை விடுதலை செய்ய வேண்டும். இந்தியால கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், பாவத்தை கழுவிட்டார் நினைக்கிறோம். ஆனா இங்கே பாரம்பரியமாய் கற்பிக்கப்பட்ட ஜாதியிலிருந்து இன்னும் நம்ம வெளியே வரல. கிறிஸ்தவர்களாய் மாறினாலும் நம்ம வாழ்ற இந்த பூமியில யாரோ ஒரு காலத்துல ஜாதி என்ற ஒரு பிரிவினையை கொண்டு வந்தாங்க தங்களுடைய சுய லாபத்துக்கு. அதுக்கு அவங்க வேற வேற காரியம் சொன்னாங்க. அவர்கள் ஒரு மனிதனை படைக்கிற கடவுள் என்று நம்புகிறவருடைய தலையிலிருந்து ஒரு கூட்டம் பிறந்தாங்கிறான், தோளிலிருந்து ஒரு கூட்டம் பிறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் செகண்ட் கிரேட்ல வர்றாங்க. தலையிலிருந்து வந்தவர்கள் உயர்ந்த ஜாதி, தோளிலிருந்து வந்தவர்கள் வீரம் நிறைந்த பெரிய பெரிய மீச வைக்க வேண்டிய ஜாதி. வயிற்றிலிருந்து ஒரு கூட்டம் பிறந்தானா, வயிற்றிலிருந்து பிறந்தவங்க வியாபாரம் பண்றவங்க, காலில் இருந்து பிறந்தவங்க கால் பாதத்திலிருந்து பிறந்தவங்க கீழ் ஜாதி, கீழே தான் இருக்கணும் என்று கற்பித்திருக்கிறார்கள். அப்ப மனிதனை எப்படி படைச்சாங்களாம்? தலையிலிருந்தும் தோல்ல இருந்தும் அவர்களுடைய வயிற்றிலிருந்தும் காலிலிருந்தும் கடவுள் படைத்ததாக சொல்றாங்க. அதுதான் ஜாதி என்று சொல்றாங்க. ஆனா நாம எதை நம்புறோம்? கர்த்தர் தம்முடைய கையிலே நம்மை எடுத்து மண்ணினால் நம்மை உருவாக்கி தம்முடைய ஜீவ சுவாசத்தை நமக்கு வைத்து, இதைத்தான் நீங்க நம்புறீங்க. அப்புறம் எப்படி தலையிலிருந்து பிறந்தோங்கிறத நம்புறோம்? எப்படி தோல்ல இருந்து பிறந்தோம் நம்புறோம்? மனுஷருக்கு பாரம்பரியமாய் சொல்லி கொடுத்ததை வைத்து ஜாதி என்ற பிரிவினைகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு சபைகள் அப்படி இருக்கு. நான் பல இடத்துல பார்த்திருக்கிறேன். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த பகுதியில ஒரு முறை ஒரு சின்ன கிராமத்திற்கு ஒரு தேவாலயம் கட்டப்பட்ட பிரதிஷ்டைக்கு என்னை அழைத்திருந்தாங்க. அந்த சபை பிரிவினுடைய பிஷப் வந்து தலைமை தாங்கி அவர் ரிப்பன் கட் பண்ணுவாரு, நான் செய்தி கொடுக்கணும். நான் சொல்ற ரொம்ப வருஷத்துக்கு முன்னால, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால, 25 வருஷத்துக்கு முன்னால நான் போன இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல தேவாலயம் கட்டி இருக்கிறாங்க, பிஷப் வந்திருக்கிறாங்க, அதை ரிப்பன் கட் பண்ணி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள். நான் தேவ செய்தி கொடுக்கிறேன். சாயந்தரமும் ஒரு கன்வென்ஷன் இருக்கு, கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம், எல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அந்த ஊர்ல. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு 6 மாசம் ஆச்சு. மறுபடியும் அதே ஊர்ல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு, நாங்கள் ஒரு புது தேவாலயம் கட்டியிருக்கிறோம், நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்து போன முறை எங்க ஊருக்கு வந்தீங்களே அதே மாதிரி வந்து பிரதிஷ்டை விழாவில் நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அழைத்தார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கர்த்தர் பாருங்க எல்லைகளை பெருசாக்கிட்டார் போல. ஒரே ஊர்ல இன்னைக்கு 4 சர்ச்சு கட்டுற அளவுக்கு கர்த்தர் எல்லையை பெருசாக்கி. எனக்கு தெரியாது, வெள்ளிந்தியா. நான் நம்பிட்டு போயிட்டேன். போன அந்த ஊர்ல அங்கேயும் பிஷப் தான் வருகிறார், ரிப்பன் போட்டு கட் பண்ணுகிறார். ஆனா பார்த்தேன், போன முறை பார்த்த ஆள்ல ஒருத்தனையும் காணோம், அங்கே ஒருத்தரையும் காணோம். இதெல்லாம் வேற புது ஆட்களா இருக்கிறாங்க. சரின்னு பார்த்து அங்க ஒரு செய்தி கொடுத்துட்டு அன்னைக்கு நாள் சாயந்தரம் ஓய்வுல இருக்கும்போது, போன முறை நான் வந்த போது அந்த தேவாலயத்துல இருந்த முக்கியஸ்தர்கள் என்னை பார்க்க வந்தாங்க, ஜெபம் பண்ணிட்டு போகணும். அப்ப நான் கேட்டேன், இங்கே ஒரு ஆலயம் கட்டி பிரதிஷ்டை நடக்குதே, உங்களையெல்லாம் யாரையும் காணுமே பிரதர்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வேற ஒரு ஜாதியினர் கட்டின ஆலயம், நம்ம ஜாதிக்காரங்களுக்கு கட்டின ஆலயம் அது அப்படின்னாங்க. உண்மையிலே இது நான் எதையும் கூட்டி குறைச்சு பேசல, தேவனுடைய பிரசன்னத்திலே நிற்கிறேன். எனக்கு ஆச்சரியம், நாங்க இங்கே வரமாட்டோம், அவங்க இங்கே போக மாட்டோம், அவங்க இங்கே வரக்கூடாது. அப்ப நீங்க எதை நம்புகிறீர்கள்? பாரம்பரியமாய் கற்றுக் கொடுத்த தேசத்துல ஜாதியை கற்றுக் கொடுத்தாங்களே, தேவனை அறியாதவர் நம்புறாங்க, பரவாயில்ல. நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்கள், வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள். அந்த ரத்தம் உங்கள் பாவத்தை மன்னித்த ரத்தம் எப்படி பாரம்பரியத்திலிருந்து உங்களை விடுவிக்காமல் போச்சு? அப்ப இதெல்லாம் புறையோடி போன காரியங்கள். இது எடுக்க முடியல, அது எடுக்க முடியல.